இப்படி அவதூறான கருத்தை வெளியிட்ட ஜி கே மணி அவர்களுடைய இந்த நடவடிக்கை குறித்து விரைவில் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை கூடி அவர் மீதான ஜி கே மணி அவர்கள் டெல்லியில் ஒரு புகார் கொடுத்ததாக கூறி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது அவதூறு கருத்தை ஊடகங்களில் பரப்பி வந்திருக்கிறார். உடனடியாக அத்தனை கருத்துக்களையும் அவர் திரும்ப பெற வேண்டும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவர் மீது அவதூறு வழக்கு உள்ளிட்ட வழக்குகளை அவர் மீது நாங்கள் தொடுப்போம். இன்றைக்கு அவர் செய்திருக்கக்கூடிய காரியம் என்பது சட்டவிரோதமானது, உண்மைக்கு புறம்பானது. பாட்டாளி மக்கள் கட்சியையும் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் களங்கப்படுத்தும் நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சியை ஜி கே மணியும் அவரது மகனும் கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த வேலையை அவர் செய்திருக்கிறார். கடும் கண்டனத்திற்குரியது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த பிரச்சனை உருவானதற்கு பிறகு அவர்கள் எடுத்த அத்தனை முயற்சியிலுமே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக தாங்கள் என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாமல் அவர்கள் இன்றைக்கு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நடைபயணம் செல்வதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மகாபலிபுரத்தில் பொதுக்குழு நடத்தப்பட்ட போது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள், அதில் தோல்வி அடைந்தார்கள். டெல்லியில் போராட்டம் நடத்துவதாக சொல்லி அனைத்து பேரும் நகைக்கக்கூடிய வகையில் அந்த போராட்டத்தை நடத்தி பெரும் அவமானத்தை பெற்றார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள், அதிலும் அவர்களுக்கு தோல்வி. இப்படி தாங்கள் மேற்கொண்ட அத்தனை முயற்சிகளிலும் தோல்வி அடைந்து வரக்கூடிய அவர்கள் இன்று ஜி கே மணி அபாண்டமான பொய்யை, குற்றச்சாட்டை தெரிவித்து இன்றைக்கு ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். அந்த புகாரினுடைய சாராம்சத்தை நான் படித்து பார்த்தேன். அடிப்படை குற்றவியல் தண்டனை சட்டம் தொடர்பான எந்த மூகாந்திரமும் இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார். அந்த புகாரில் குற்றம் தொடர்பான எந்த மூகாந்திரமும் கருத்தும் அந்த புகாரில் இல்லை. முழுக்க முழுக்க களங்கப்படுத்த வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இன்று நாங்கள் சொல்லுகிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இப்படி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது அவதூறு கருத்து வெளியிட்டிருப்பதை தொடர்ந்து ஜி கே மணி அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து மருத்துவர் சின்னையா அவரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த மருத்துவர் இந்த ஐயா அவர்கள் மீது இப்படி அவதூறான கருத்தை வெளியிட்ட ஜி கே மணி அவர்களுடைய இந்த நடவடிக்கை குறித்து விரைவில் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை கூடி அவர் மீதான நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.